Hello friends, welcome to my channel. நாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்று வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லியிருந்தோம். அந்த செடி வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பாக்ஸில் வச்சுருக்கோம் பாருங்கள். தக்காளி செடி, மிளகாய் செடி, கத்திரி செடி, இது மாதிரி ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி வச்சாச்சு. வச்சது போக மீதி கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் செடி கொஞ்சம், அப்படி கத்திரி செடி, இது மாதிரி அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைனே வச்சாச்சு. நம்ம வந்து டப்பாவில் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம செடி வைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வந்து டப்பாவில் எடுத்து வச்சுருந்து அடுத்த நாள் தான் வந்து செடி வச்சோம். கொஞ்சம் ஈரப்பதத்தோடு வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா இயற்கை உரம் தாங்க போட்டிருக்கோம். நம்ம வந்து வெஜிடபிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு மக்க வச்சுருந்தோம். அது ஆட்டு எருவு, செம்மண், மணல் கொஞ்சம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து லூஸ் இருக்கணும், அது மாதிரி இருக்கணும். போட்டு இப்போ வச்சாச்சு. ஸோ இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 20 டேஸ்க்கு பிறகு பார்த்தோம்னா இந்த செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்து நமக்கு புடலங்காய் விதை, சுரக்காய் விதை, பாகக்காய் இது எல்லாமே கூட போட்டிருக்கோம். இங்கேயும் கொஞ்சம் டப்பாவில் பார்த்திங்கன்னா வச்சுருக்கு. மீதி செடிகளை வந்து நாம் இது மாதிரி வச்சுருக்கோம். சப்போஸ் 1 2 வந்து செடிகள் இறந்துருச்சு அப்படின்னா நம்ம இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்காக இது வந்து ஒரு பாக்ஸில் போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கோம். இதுலேயும் வந்து 3 வகையான நாற்று ஃபுல்லாகவே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.